அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் அவனது பர்க்கத்துகள் நம் அனைவரும் மீதும் அல்லாஹ் தந்து அருள்வான். ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால ரபியுல் ஆஹிர் மாதம், ரபியுல் சானி வசந்தமாக ரெண்டாவது மாதத்திலே அருமையான ஒரு ஜும்மாவுடைய இரவிலே, நாளைக்கு ஜும்மா வியாழக்கிழமை இரவிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஃபா அல்ஃபா மர்ரா அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறோம். வலிமார்களுடைய வசந்தமான இந்த மாதம், இந்த மாதத்திலே ஏராளமான நபிமார்களுடைய வரலாறுகளை நாம் எல்லாம் அறிந்து அவங்களுடைய வாழ்க்கை பயபக்தியான தக்குவாவான பேணுதலான வாழ்க்கை வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே எந்த பயமும் இல்லாத வாழ்க்கையாக, எந்த கவலையும் இல்லாத வாழ்க்கையாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கு இபாதத் செய்யக்கூடிய அவனையே அனைத்து அமல்களையும் செஞ்சு எல்லா நற்காரியங்களும் செய்து தக்வாதாரிகளாக அல்லாஹ் நம்மளை எல்லாம் ஆக்கி அருள்வான். ஆமீன். இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, நமக்கு ஏற்பட்ட நமக்கு உடைய வாழ்க்கையிலே சிஹிர் இருக்குதா, திருஷ்டி இருக்குதா என்று நம்மளே அறிந்து கொள்ளலாம். பொதுவாக பெரிய இமாம்கள்ட்ட போனால் சொல்லுவாங்க, அப்படி நம்ம வந்து போக முடியல, பார்க்க முடியல, நம்மளே நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாம். நம்முடைய உடம்புல என்ன நோய் இருக்குதா, சிஹிர் இருக்குதா, அது மாதிரி செய்வனி இருக்குதா, திருஷ்டி இருக்குதா என்று நம்மளே நம்ம அதை அறிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரும் பாருங்க, எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்காவது ஒரு ஹிதாயத்து கிடைச்சா அது நமக்கு சொர்க்கத்துக்கு காரணமாகும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய எல்லா அமல்களும் சாலிஹான அமலாக கபூல் செய்வான். ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபலம்மா அல்கு கால மூசா மா ஜிஅதும் பிஹி ஸிஹ்ர் இன்னல்லாஹ சயுப்திலுஹு இன்னல்லாஹ லா யுஸ்லிஹு அமலல் முஃப்ஸிதீன். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு தாயின் தவாஉன் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய அனைவருடைய நோய்களை அப்புறப்படுத்தி ஆரோக்கியத்தை தந்து வேலை வாய்ப்பெல்லாம் பறக்கச் செஞ்சு அவனுக்கு ஐவேளை தொழுகி தொழுது திக்ருகளை ஃபிக்ருகளை செய்யக்கூடியவங்களா நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ் மகிழ்ச்சிகரமான நோயில்லாத சிகிர் இல்லாத ஷைத்தான் சூழ்ச்சி இல்லாத வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு அனைவருக்கும் தந்தால் புரிவானாக. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய அந்த ஷைத்தானுடைய தொல்லையா அல்ல நமக்கு கவலையாக இருக்குது, நம்முடைய கஷ்டமாக இருக்குது, நம்ம இப்படி இருக்க மாட்டோமே, நம்ம வந்து சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்குது, இல்லை அடிக்கடி நோய் வந்துகிட்டே இருக்குது, அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் இருக்குது, வேலை இல்லாமல் இருக்குது அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. இது என்ன சிகரா, செய்வனியா, திஸ்தியா? அல் ஐனு ஹக்குன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள், திஸ்தி என்பது அது உண்மை. அது மாதிரி சிகிரு, திஸ்தி இதெல்லாம் உண்மையான ஷைத்தான், இதெல்லாம் உண்மையான நம்ம எல்லாம் அறிந்திருக்கிறோம். அதெல்லாம் தனித்தனி வீடியோக்களை போட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்து அதை தெரிஞ்சு கொள்ளலாம். அப்போ அப்படிப்பட்ட அந்த நிலையிலே நாம் என்ன செய்யணும்? நம்ம பெரிய உலமாக்கள் இடத்துல நம்ம போய் பார்த்தோம்னா அவங்க வந்து பார்த்து சொல்லுவாங்க, என்ன இருக்குது, நோயாக இருக்குதா, இல்லை சிகுதானா, இல்லை செய்வனதானா இன்னும் அவங்க தெளிவான முறையில் பிரித்து சொல்லுவாங்க. ஆனால் நம்மளாகவே நம்ம அறிந்து கொள்ளக்கூடிய வழிமுறையும் நமது இமாம் பெருமக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நம்ம எல்லாம் பழைய காலம் உள்ளவங்கெல்லாம் இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க, நம்ம எல்லாம் அறிவோம். அது சின்ன விஷயந்தான், சின்ன ஒரு டிப்ஸ் தான். என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு 11 வரமிளகு, நெட்டியோட வரமிளகு 11 வரமிளகை நம்ம எடுத்துட்டு என்ன செய்கிறோம், நல்ல அடுப்பில், எரியக்கூடிய அடுப்பில் நம்ம போடுறோம். போடும் பொழுது அந்த வரமிளகான்னு சொன்னால் நம்ம தெரியுமே, ஏதாவது தெரியாமல் ஒரு அடுப்பில் ஒரு வரமிளகா விழுந்தாலே நம்மளால் சும்மா இருக்க முடியாது. அது காரம், பயங்கரமான காரத்தில் நம்ம அப்படியே கொமட்டில் அது தும்பி அந்த இடத்துல நிற்க மாட்டோம். அந்தளவுக்கு அதிகமான காரம் இருக்கும். ஆனால் நம்ம செய்யக்கூடிய அந்த டிப்ஸ் என்னென்னா, அந்த 9 மிளகையும் அந்த அடுப்பில் போடுறோம். போட்டால் அங்கே நிற்க முடியாது, சரியான காரம், தும்பிக்கிட்டே இருக்கிறோம், நிற்க முடியல. அப்படி இருந்ததுன்னா நமக்கு எதுவுமே இல்லை. அப்போ வந்து உடம்பு ரீதியாக ஏதாவது கோளாறு இருக்குது, உடம்பு சரியில்லை, டாக்டரை பார்த்து நம்ம சரி செய்துக்க வேண்டியதான். இதான் தெரிஞ்சுக்கொள்ள ஒரு வழிமுறை. நல்லா காரம் இருக்குது, எந்த மிளகு நம்ம 9 மிளகு போட்டால் அதனுடைய காரம் நமக்கு தெரியும். தும்பல் காரம் சரியான காரம் வரும்னு சொன்னால் என்ன செய்ய, நம்முடைய அந்த உடம்பு ரீதியான அந்த சைத்தானுடைய கோளாறும் இல்லை, சிகருடைய கோளாறும் இல்லை. இப்போ வந்து நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ நம்ம சரியான முறையிலே மருத்துவத்தை அணுகி நம்ம அதுக்குண்டான மாத்திரை மருந்து சாப்பிட்டுக்கலாம். இல்லை நம்ம அந்த டெஸ்ட்டு செஞ்சோம், மிளகா அடுப்பில் போட்டோம், எரிஞ்சிட்டு இருக்குது, எந்த காரமே வரல, காரமே தெரியல, ஒரு தும்பலும் வரல அப்படின்னா அதில் வந்து சிகுரு, திஷ்டி எல்லாமே இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும், அதற்குண்டான வைத்தியத்தை பார்க்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூனியம் செய்து வச்சுருந்தாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அதை அப்படியே அப்புறப்படுத்தி விட்டாங்க, அந்த முடிச்செடுத்து அப்புறப்படுத்தி விட்டாங்க. அது மாதிரி நம்ம முன்னோர்கள் சொல்கின்றார்கள், நல்ல அழகான முறையிலே ஒரு சின்ன ஒரு சிறிய பாட்டிலில் நம்முடைய நகங்களை முடிகளை அதை போட்டு திறந்து நம்ம என்ன செய்யணும், ஒரு 41 நாளைக்கு, 41 நாளைக்கு நம்ம என்ன செய்யணும்? 101 தடவை, 101 தடவை யாசின் வரக்கூடிய சலாமுன் கோலும் ரப்பர் ரஹீம், 101 தடவை சலாமுன் கோலும் ரப்பர் ரஹீம், சலாமுன் கோலும் ரப்பர் ரஹீம். யாசின் சூறாவில் கடைசி பக்கத்துக்கு முன்னாடி சஃபா பார்த்தா இருக்கும். இன்காந்த் இல்லா சீகத்தம் வாயுதத்தை அந்த சஃபாவில் நாலாவது வரியில வரும். அதாவது சலாமுன் கௌலம் ரப்பர் ரஹீம் வரக்கூடிய அருமையான வசனம். அந்த வசனத்தை ஒரு 101 தடவை டெய்லி ஓதுறது. சுப தொழுது முடிஞ்சதுக்கப்புறம் ஓதலாம், மகரிபுக்கு ஓதலாம். நான் ஒரு 101 தடவை ஓதி அந்த திறந்து வச்சு ஒரு பாட்டில் தண்ணீரும் வச்சு அதை நம்ம சொல்லப்பட்ட அந்த நம்முடைய நகம் முடிய உள்ளப்பட்டதை அதுலேயும் ஊதி ஊதி வச்சிடணும். அது மாதிரி அது 101 தடவை ஓதணும். அது மாதிரி சூரத்து யூனுஸில் 81வது வசனம், பலம்மால் கு கால மூசா மாஜி தும்பிஹி சிஹ் இன்னல்லாஹ சயுப்திலுஹு இன்னல்லாஹ லா யுஸ்லிஹு அமலல் முஃப்சிதீன். ஃபிரௌனுடைய மிகப்பெரிய சூனியத்தை அப்படியே பசுமாக்கப்பட்ட வசனம். மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இந்த வசனத்தை ஓதி தான் அந்த சூனியத்தெல்லாம் அழிச்சாங்க. அப்படிப்பட்ட மிகப்பெரிய எவ்வளோ பெரிய சிஹ்ர் இருந்தாலும் இந்த வசனம், அதாவது யூனுஸ் சூரா யூனுஸில் 81வது வசனம், இது 101 தடவை நம்பர் மிக முக்கியம். 101 தடவை அந்த தண்ணியிலையும் அந்த நம்ம போட்டு வச்சப்பட்ட அந்த பாட்டிலையும் நம்ம ஓதணும்னு சொன்னால் ஒரு 41 நாளைக்கு ஓதி, அது மாதிரி ஆயத்து குர்சி, சூரா ஃபலக்கு, சூரத்து நாசு, குல்ஹு அல்லா, இந்த மாதிரி லீலாஃபி குரைஷு, குலியாயல் காஃபி உண, அது மாதிரி நம்ம டிஸ்ட்ரிக்கு ஓதக்கூடிய சின்ன சின்ன சூறாக்களை, சின்ன சின்ன கலிமாக்கள்லாம் ஓதி அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், சூரத்து யூனுஸ், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து, இந்த மாதிரி நம்ம தெரியக்கூடிய அந்த சின்ன சூறாக்கள் இதெல்லாம் ஓதி 41 நாளைக்கு நம்ம வச்சு ஓதி என்ன செய்யணும், அந்த தண்ணியை எடுத்து நம்ம குடிச்சிட்டு முகத்தை கழுகி விட்டுறணும். அந்த பாட்டில் வந்து நம்ம ஒரு இடத்துல வந்து குளிச்சு போட்டுறணும். அது அப்படி 40 நாள் திறந்து மூடி திறந்து ஓதிக்கணும். ஓதி முடிச்சதுக்கப்புறம் நம்ம யாரும் இல்லாத இடங்கள்ல பண்டு பறித்து அதை போட்டு விட்டு தண்ணி எடுத்து என்ன செய்யணும், நம்ம முகத்தை கழுகி குடிச்சிட்டு அதை ஒரு நம்ம அந்த ஒரு 3 நாளைக்கு செஞ்சோம்னா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய அவனது எந்த எவ்வளோ பெரிய சூனியமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய திருஷ்டியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய நம்முடைய நோய் நொடிகளாக இருந்தாலும் சரி, அத்தனையுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குணமாக்கி விடுவான். அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா குல்லு தாயின் தவாவு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோய் இல்லாத மருந்து இல்லாத நோயே இல்லை. நோய் அவ்வளோ பெரிய ஒவ்வொரு நாளும் நோய் வந்து கொண்டே இருக்குது. டாக்டர் ஜிஹெச்ல நோய் பார்த்தோம்னு சொன்னால் ஒவ்வொரு நாளைக்கும் புதுசு புதுசாக நோய்ங்க. அப்போ நம்ம மருந்து கண்டுபிடிச்சி அந்த மருந்து நம்ம என்ன செய்கிறோம், புதுசு புதுசாக போட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
மருந்து பார்த்தா ஒன்றுமா தான் இருக்கும், எல்லாம் வெள்ளை கலரு, மஞ்சள் கலரு, சிவப்பு கலர். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சக்தியை கொடுத்து தான் செய்கிறாங்க. அது மாதிரி தான் நாமுடைய இந்த சிகிரு சனி சூனியத்திலேயும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ விதமான அந்த ஷைத்தானுடைய அந்த தீங்குகளிலிருந்து இவ்வளோ வசனங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி ஒன்றுமில்லாம ஆக்குறான். ஒன்றுமில்லை, பாத்ரூம் போகும்போது என்ன செய்யணும்? அல்லாஹ் இன்னி ஹுபுசி வல் ஹபாயிஸ், கெட்ட சைத்தான், கெட்ட ஜின்னு, கெட்ட சைத்தானுடைய தொந்தரவிலிருந்தும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பு தருவானாக என்று சொல்லி என்ன செய்கிறோம்? நம்மளை விட சக்தி வாய்ந்த அந்த சைத்தானை எப்படி அடக்கிறோம்? ஒரு சின்ன ஒரு ஒரு சூறா வச்சு, சுன்னத்தான ஒரு சூறா வச்சு என்ன செய்கிறோம்? நம்ம அதை அப்படியே என்ன செய்கிறோம்? பாத்திலாக்கி விட்டுறோம், பாதுகாப்பு தேடுகிறோம். நம்ம கதவுகளை பூட்டுகின்ற பொழுது பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு சொல்லி பூட்டிட்டோம்னா எந்த சைத்தானுக்கும் உள்ளார முடியாதுன்னு முன்னோர்கள் எழுதுகின்றார்கள். அப்போ எவ்வளோ பெரிய சைத்தான், எவ்வளோ பெரிய ஜின்னு இருந்தால் ஆயத்து குர்சி ஓதிட்டா எந்த ஜின்னும் நமக்கு பக்கத்தில் தீண்டாது. இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பாதுகாப்பான மிகப்பெரிய அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய குர்ஆன், வக்குல் ஜால் ஹக் வ ஸஹக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா வ நஸ்ஸிலுல் குர்ஆன் மா ஹுவ ஷிஃபா. குர்ஆன் நமக்கு மிகப்பெரிய ஷிஃபாவாக நமக்கு தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஷிஃபாவான துவாவெல்லாம் ஓதி நமக்கு என்ன நோய் வந்திருக்குது நம்மளே அறியலாம். இதுதான் மிகப்பெரிய ஒரு செய்தி. பிளாஸ் செய்தி உங்களுக்கு குட் நியூஸ் என்னன்னு சொன்னால், உங்களுடைய நோயை நீங்களே அறிஞ்சுக்கலாம், நீங்களே கண்டுபிடித்துக் கொள்ளலாம். ஒரு லேசான ஒரு டிப்ஸ் மூலமாக. எல்லோரும் முன்னோர்கள்லாம் நான் இதெல்லாம் நம்ம சொல்ல காதால் கேட்டுருக்கோம். அப்படி போல ஒரு டிப்ஸ் தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதனுடைய மருத்துவத்தை பார்த்தோம்னு சொன்னால் சீக்கிரமாக நம்முடைய எல்லா வியாதியும் அப்புறப்படுத்தி சுகம் பெறலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய எல்லா நோயிலிருந்தும் ஆபத்திலிருந்தும் முசீபத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பு தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.